நம்ம ஊர் கடை தோசை அண்ட் பிரியாணி ஹவுஸ். இங்கே பாருங்கள், அமெரிக்காவில் வந்து தோசை எப்படி கிடைக்கிது பாருங்கள். தோசை, சட்னி, சாம்பார். என்னோடய தோசை வந்துருச்சு, சூப்பராக வருது.
மக்களே, நம்ம நியூயார்க் என்ட்ரு ஆகிட்டோம். அங்கே பாருங்கள், பில்டிங்ஸ்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. மக்களே இங்கே பாருங்கள், Holland Tunnel தெரியுதா? போட்டிருக்கா போர்டு. இந்த டனல்குள்ளே தான் போக போகிறோம். இந்த Holland Tunnel வந்து சீக்கு அடியில் இருக்குது. இதோட டெப்த்து வந்து almost 93 feet below mean high water, அதாவது தண்ணிக்கு அடியில் 93 மீட்ரு அடியில் போட்டிருக்காங்க. இதுதான் வந்து லாங்கஸ்ட் வெஹிக்கிள் போகிற டனல். அங்கங்கே எக்ஸிட் இருக்குது, உள்ளே போய் வேலை செய்கிறதுக்கு லாக் பண்ணி வச்சுருக்காங்க சைடில். பாருங்கள், 3 கிலோமீட்டர் லெவலில் 1.6 மைல்ஸ் லென்த்தால் ஒரு டனலு. அது நியூயார்க்கில் கடலுக்கு அடியில் போட்ட டனலில் இப்போ நம்ம காரில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்.